கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த லென்த் நாட்களிலே இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இயேசுவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் தியானிக்கவும் அதை சுதந்திரித்துக் கொள்ளவும் நம்மை பலப்படுத்துகிறார். இன்றைக்கும் இயேசுவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற 44வது ஆசீர்வாதத்தை நாம் தியானிக்கிறோம். யாத்திராகமம் 33வது அதிகாரம் 22, 23 வசனங்களை பாருங்கள். என் மகிமை கடந்து போகும்போது நான் உன்னை அந்த கன்மலையின் வெடிப்பிலே வைத்து நான் கடந்து போக மட்டும் என் கரத்தினால் உன்னை மூடுவேன். பின்பு என் கரத்தை எடுப்பேன். அப்பொழுது என் பின்பக்கத்தை காண்பாய், என் முகமோ காணப்படாது என்றார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதம் என்ன? இயேசு கிறிஸ்துவ ரத்தம் நம்மை தேவனுடைய மகிமையை காணும்படிக்காக நம்முடைய மனக்கண்களை திறந்தருளுகிறது. தேவனுடைய மகிமைன்னு சொல்லும் பொழுது தேவனுடைய சாயல், அவருடைய பூரணமான குணாதிசயங்கள், அவருடைய தன்மைகள், அவருடைய பூரண அழகு, அதைத்தான் மகிமை என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து விடுதலையாக்கி கொண்டு வருவதற்காக மோசேவை வல்லமையாக தேவன் பயன்படுத்துகிறார். மோசேயின் மூலியமாக பலத்த செய்கைகளை, அற்புதங்களை அவர் செய்கிறார். தேவனோடு முகமுகமாக ஒரு சிநேகிதனை போல பேசுகிறவனாக மோசே இருந்தான் என்கிறத வசனத்தில் வாசிக்கிறோம். ஆனால் அந்த மோசேவுக்கு ஒரு பெரிய வாஞ்சை இருந்தது. அதே அதிகாரத்தில் 18வது வசனத்தில் அவர் சொல்கிறார், உம்முடைய மகிமையை எனக்கு காண்பித்தருளும் என்பதாக. அப்போ மோசேவிடத்தில் தேவன் சொல்லியிருந்தார், என்னிடத்தில் ஒரு இடம் இருக்கிறது, அங்கே கண்மலையில வந்து நில், அந்த கண்மலையின் வெடிப்பில் உன்னை நான் வைத்து என்னுடைய கரத்தினால மூடுவேன், என்னுடைய மகிமை கடந்து போக பண்ணுவேன். அப்படி கடந்து போகும்பொழுது என் கரத்தை நான் எடுப்பேன், அப்பொழுது நீ என்னுடைய பின்பக்கத்தை காண்பாய், என்னுடைய முகத்தை காண மாட்டாய் என்பதாக மோசேயிடத்தில் தேவன் சொல்லுகிறார். அந்த கண்மலை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அந்த கண்மலையின் வெடிப்பு அவர் கல்வாரி சிலுவையில் ஏற்றுக்கொண்ட காயங்கள், அதிலிருந்து சிந்திய இரத்தத்திற்கு அடையாளமாக இருக்கிறது. அந்த நாளில தேவன் சொல்லியிருந்தபடியே தேவன் தம்முடைய மகிமையை அவனுக்கு முன்பாக கடந்து போக பண்ணினார். என்ன சாயல் அங்கே வெளிப்படுத்தினார்? அடுத்த அதிகாரத்தில் 34வது அதிகாரம் 6வது வசனத்தில் கர்த்தர் எப்படிப்பட்டவர்? அவர் இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் பூர்ண கிருபையும் உள்ள தேவன், பாவத்தை அக்கிரமத்தை எல்லாம் மன்னிக்கிற தேவன், குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாதவர், அவருடைய பாவத்தை விசாரித்து அதற்கான தண்டனையை கொடுக்கிறவர். இதுதான் தேவனுடைய மகிமை. பழைய ஏற்பாட்டு நாட்களில் நம்ம வாசிக்கும் பொழுது தேவனுடைய இரக்கம், தேவனுடைய கிருபை, அவருடைய மனதுருக்கம், அவருடைய மன்னிக்கிற குணம், இது எல்லாம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது நம்ம பார்க்க முடியும். ஆனால் கல்வாரி சிலுவையில தான் தேவனுடைய பூரணமான அந்த மகிமை வெளிப்பட்டிருக்கிறது நம்ம பார்க்க முடியும். கல்வாரி சிலுவையில தான் தேவனுடைய மகிமை முகமுகமாக நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த கல்வாரி சிலுவையை நம்ம பார்க்கும் பொழுது தான் தெரியும், தேவன் எவ்வளவு அன்பானவர், எவ்வளவு இரக்கமும் உருக்கமும் மனதுருக்கமும் உள்ள தேவன், எந்த அளவுக்கு நமக்கு கிருபையை பாராட்ட விரும்புகிற தேவன் என்பதாக யோவான் 3வது அதிகாரம் 16வது வசனத்தை நம்ம வாசித்து பார்க்கும்பொழுது, தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்காக அவரையே தந்தருளி இவ்வளவாய் உலகத்தை அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ தம்முடைய பரலோக பொக்கிஷமாகிய தம்முடைய மகனையே இந்த பாவ உலகத்திற்காக கல்வாரி சிலுவையில் தேவன் ஒப்பு கொடுத்தார். எந்த அளவுக்கு நம்ம அன்பு கூறுகிறார்னு சொன்னாக்கா, நம்முடைய பாவங்களுக்காக நமக்கு நியாயமாக நீதியாக வரவேண்டிய தண்டனையை நமக்கு கொடுக்காமல் அந்த தண்டனை, சாபம், நரக வேதனை எல்லாவற்றையும் எடுத்து சிலுவையில் தம்முடைய குமாரன் மேலே வைத்து அவர் தீர்த்து விட்டபடினால இன்றைக்கு என்னை இலவசமாக அவர் மன்னிக்கிறார், கிருபையாக என்னை அவர் நீதிமானாக ஆக்குகிறார், இரக்கத்தின் ஐஸ்வர்யத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறார், தம்முடைய மிகுந்த அன்பினால நம்மை அன்பு கூறுகிற தேவனாக இருக்கிறார். கல்வாரி சிலுவையை பார்த்து தேவனுடைய அன்பை விளங்கி கொள்ளாத ஒரு மனுஷன் வேற எந்த காரியத்தின் வழியாகவும் தேவனுடைய அன்பை புரிந்து கொள்ளவே முடியாது. தேவன் அன்பாகவே இருக்கிறார் அப்படிங்கிறத அறிந்து கொள்ளவே முடியாது பாருங்க. அதே சமயத்தில் அந்த கல்வாரி சிலுவையை நாம் பார்க்கும் பொழுது தேவன் எவ்வளவு நீதி உள்ள தேவனாக இருக்கிறார், அவர் எந்த அளவுக்கு பாவத்தை வெறுக்கிறவராக இருக்கிறார். அந்த பாவம் காணப்படுகிற இடத்துல அவரால் தண்டிக்காமல் இருக்கவே முடியாது. அதற்கான நியாயமான நீதியான தண்டனையை நிச்சயமாக செலுத்தியே ஆக வேண்டும். பாவத்தோடு கூட அவர் ஒத்துப்பட்டு போக மாட்டார், பாவத்தோடு கூட அவர் சமரசமாகிவிட மாட்டார், பாவத்தை கண்டும் காணாமல் இருந்துவிட மாட்டார் அப்படிங்கிறத கல்வாரி சிலுவையை நம்ம பார்க்கும்பொழுது தான் அறிந்து கொள்கிறோம். ஆகையினால்தான் உலகத்தாருடைய பாவத்தை எல்லாம் தம்முடைய குமாரன் மேலே அவர் வைத்து அந்த பாவத்திற்காக வர வேண்டிய நீதியான தண்டனைகளை, ஆக்கினைகளை, நரக வேதனைகளை எல்லாம் அவர் மேலே பூரணமாக அவர் செலுத்தினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சரீரத்தில் அந்த பாடுகளை ஏற்றுக்கொண்டார், ஆத்துமாவில் பாடுகளை ஏற்றுக்கொண்டார், ஆவியில நரக வேதனையை அவர் அனுபவித்ததை கல்வாரி சிலுவையில் நம்ம பார்க்கிறோம். அதற்கு ஒரே காரணம் என்னன்னாக்கா, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் அவர் நீதியுள்ள தேவனாக இருக்கிறார். மூன்றாவது, கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கும் பொழுது தேவன் எந்த அளவுக்கு பரிசுத்தம் உள்ள தேவனாய் இருக்கிறார், பாவத்தை பாராத சுத்த கண்ணராக இருக்கிறார். அந்த பாவம் தான் நேசிக்கிற தம்முடைய ஒரே பேரான குமாரன் மேலே வைக்கப்பட்டு இருந்தாலும் கூட அந்த பாவத்தை அவரால் பார்க்கவே முடியாது. அந்த பாவம் இருக்கிற இடத்திலிருந்து அவர் விலகி போய்விடுவார் அப்படிங்கிறத சிலுவையில் தான் நம்ம பார்க்க முடிகிறது. ஆகையினால்தான் கல்வாரி சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த பொழுது கூட, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி அவர் கதறினதற்கு காரணம் என்னன்னாக்கா, உலகத்தின் பாவம் அவர் மேலே சுமத்தப்பட்ட பொழுது பிதாவாகிய தேவன் தம் அன்பு கூறுகிற ஒரே பேரான குமாரனை விட்டு அவர் விலகி போனார். காரணம், அவர் பரிசுத்தமுள்ள தேவன். அன்றைக்கு கல்வாரி சிலுவையில் இயேசுவை விட்டு அவர் விலகினது நிமித்தம்தான் நான் உன்னை விட்டு விலகுவதே இல்லை, உன்னை கைவிடுவதே இல்லை என்று சொல்லி அந்த பரிசுத்தமுள்ள தேவன் இன்றைக்கு அவர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். நான்காவதாக அந்த சிலுவையை பார்க்கும் பொழுது தேவனுடைய அனந்த ஞானம் வெளிப்பட்டிருக்கிறதை நம்ம பார்க்க முடியும். சாத்தான் நினைச்சிட்டான், இந்த தேவனுடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் கொன்றுவிட்டால் தேவனுடைய ரட்சிப்பின் திட்டம் எல்லாம் முடிந்து போய்விட்டது, இனி இந்த ஜனங்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டாகாது, இனி இந்த உலகத்துக்கு மீட்பு உண்டாகாது, நான் நரகத்துக்கு போகிறேன், ஆகினால தேவனுடைய சாயலாய் சிருஷ்டிக்கப்பட்டு இருந்த இந்த மனுஷர்களையும் என்னோடு கூட நரகத்துக்கு அழைத்து கொண்டு சென்று விடுவேன் அப்படின்னு சொல்லி திட்டம் பண்ணி நான் பாருங்க. ஆனால் வேதம் சொல்லுகிறது, 1 கொரிந்தியர் 2:8 நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, பாவிகளை இலவசமாக தம்முடைய கிருபையினால் மன்னித்து நீதிமானாக ஆக்குகிற தேவனாக தம்மை வெளிப்படுத்த போகிறார் அப்படிங்கிறது சாத்தானுக்கு தெரியாது பாருங்க. இதுதான் தேவனுடைய ஞானம். இந்த ஞானத்தை கல்வாரி சிலுவையில நம்ம பார்க்கும் பொழுதுதான் அறிந்து கொள்கிறோம். ஐந்தாவதாக கல்வாரி சிலுவையை நாம் பார்க்கும் பொழுதுதான் தேவனுடைய சர்வ வல்லமையை நாம் அறிந்து கொள்கிறோம். தேவனுடைய வல்லமை பழைய ஏற்பாட்டு நாட்களில் பல இடங்களில் வெளிப்பட்டிருக்கிறதை நம்ம பார்க்க முடியும். அந்த சராசரத்தை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது நம்முடைய தேவன் எவ்வளவு வல்லமை உள்ளவர் அப்படிங்கிறதையெல்லாம் நாம் அறிந்து கொள்கிறோம். ஆனால் சிலுவையை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது வேத வசனம் சொல்லுகிறது, எபேசியர் 1 அதிகாரம் 19வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழச் செய்கிறதுல தேவன் தம்முடைய அந்த வல்லமையை பூரணமாக வெளிப்படுத்தியிருக்கிறார் என்கிறதாக. ஏன்னு சொன்னாக்கா, அவருக்குள்ளாக கோடி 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 கோடியான ஜனங்கள் ஆவியில உயிர்ப்பிக்கப்பட போகிறார்கள். மாத்திரமல்லாமல் கடைசி நாளில் ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படிக்காக அவருக்குள்ளாக உயிர்த்தெழ போகிறார்கள். ஆகையினால தான் தேவன் தம்முடைய அந்த பலத்த சத்துவத்தின் வல்லமையை இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழச் செய்ததன் மூலியமாக வெளிப்படுத்தியிருக்கிறார். அதே சமயத்தில் விசுவாசிக்கிறவர்களாகிய நம்முடைய வாழ்க்கையிலையும் மரித்து போன காரியத்திலிருந்து நம்மை உயிர்த்தெழச் செய்ய தம்முடைய வல்லமையை அவர் வெளிப்படுத்துவார். ஆகையினால உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாகட்டும் என்று சொல்லி அப்போஸ்தலர் பவுல் ஜெபிக்கிறார். அப்போ இன்றைக்கு கல்வாரி சிலுவையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிந்தின அந்த இரத்தத்தின் மூலியமாக தேவனுடைய மகிமையை நாம் தெளிவாக காணக்கூடியதாக இருக்கிறது. 2 கொரிந்தியர் 3 அதிகாரம் 18வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியில காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தராலே அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமையடைந்து மறுரூபப்படுகிறோம். கண்ணாடி என்று சொல்லப்படுகிறது தேவனுடைய வேத புஸ்தகம், அவருடைய வார்த்தை. அந்த கண்ணாடியில கர்த்தருடைய மகிமையை தெளிவாக காண்கிறோம் என்பதாக. இந்த பாக்கியம் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கும் கிடையாது, ஏன் மோசேவே தேவனுடைய மகிமையை பின்பக்கம்தான் பார்த்தார் என்பதாக, என்னுடைய முகமோ உனக்கு காணப்படாதுன்னு சொல்லியிருந்தார். ஆனால் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறபடினால, என்னுடைய மனக்கண்களை தேவன் பிரகாசமடைய செய்திருக்கிறபடியினால, எனக்கு புதிய இருதயத்தை புதிய ஆவியை தேவன் கொடுத்திருக்கிறபடியினால, இன்றைக்கு அவருடைய வசனத்தை வாசிக்கும் பொழுது நான் கர்த்தருடைய மகிமையை நான் காண்கிறேன். தேவன் எவ்வளவு அன்பானவர், எவ்வளவு இரக்கமுள்ளவர், எப்படியாக என்னை மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார், எவ்வளவு நீதியுள்ளவர், எவ்வளவு பரிசுத்தமுள்ளவர், அவருடைய வல்லமை எப்படி, அவருடைய உண்மைத்தன்மை எப்படி, அவருடைய ஞானம் எப்படிப்பட்டது என்கிறத வசனத்திலிருந்து நம்ம அறிந்து கொள்கிறோம். ஆகையினால் இந்த சத்தியத்தை அறிந்து கொண்ட நாமும் தேவனுடைய வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது, எனக்காக கல்வாரி சிலுவையில் நம்முடைய வெளியேற பெற்ற இரத்தத்தை சிந்தின தேவனை குறித்து தான் நான் வாசிக்கிறேன் அப்படிங்கிறத அறிந்து கொள்ளும்போது, இயேசுவின் இரத்தம் தேவனுடைய மகிமையை காணும்படிக்காக நம்முடைய கண்களை திறந்து விடும். நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தின் மூலியமாக அந்த கண்மலையின் வெடிப்பில் நாங்கள் இருந்து கொண்டு கர்த்தருடைய மகிமையை பின்பக்கமாக அல்ல முகமுகமாக காணும்படிக்காக கர்த்தாவே நீர் செய்திருக்கிற கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.